தை அமாவாசை. தை அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கு முக்கிய நாளாகும். மகாலய அமாவாசையில் நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வரும் முன்னோர்கள் தை அமாவாசை அன்று மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக சொல்லப்படுகிறது. அமாவாசை தினம் என்பது மிக முக்கியத்துவம் பெற்றது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி அமாவாசை மிகவும் சிறப்புடையது. தை மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியில் பிரவேசிக்கின்றார். ஜோதிட ரீதியாக சூரியன் பிதுர்காரகன் என்றும் சந்திரன் மாதுர்காரகன் என்றும் அழைக்கப்படுகின்றார்கள். அமாவாசை என்பது மாதுர்காரகனும் பிதுர்காரகனும் ஒன்றாக இருக்கும் காலம். பிதுர்காரகனான சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் மாதமான தை மாதத்தில் வரும் அமாவாசை தினம் மிகுந்த முக்கியத்துவத்தை பெறுகின்றது. மேலும் ஆடி மாதம் வரும் அமாவாசை அன்று மூதாதையர்களை வரவேற்கும் நாம் தை அமாவாசை அன்று அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பி வைக்கின்றோம். பெரும்பாலும் சனிக்கிழமைகளில் வரும் அமாவாசை தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. ஒருவன் தனது பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்க மறந்து மற்ற தெய்வங்களை வணங்கி எவ்வித பலனும் இல்லை. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நமது முன்னோர்களை ஆடி, புரட்டாசி, தை மாத அமாவாசை தினங்களில் தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மிகுந்த நற்பலன்களை தருவதாகும். மேலும் அமாவாசை தினத்தன்று எறும்பு, பசு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உணவளித்து உபசரித்து அவர்களின் பசியை போக்கினால் கடவுளின் ஆசியோடு முன்னோர்களின் ஆசியும் பூரணமாக நமக்கு கிடைக்கும். தை அமாவாசை தினத்தன்று நீர்நிலைகளான கடல், ஆறு, குளம், ஏரி உள்ளிட்ட இடங்களில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்தும் திதி தர்ப்பணம் கொடுத்தும் ஏழை எளியோருக்கு அன்னதானம் கொடுப்பதும் மிகுந்த நன்மை பயப்பதாகும். அப்படி நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுத்து அதனை அருகில் உள்ள நீர்நிலைகளில் கொண்டு சேர்த்து விடலாம். பொதுவாக அமாவாசை தினத்தில் அன்னம், கருப்புளுந்து, கருப்பு எள், வெல்லம், உப்பு, ஆடைகள் போன்றவற்றை ஏழை எளியோருக்கு தானமளிப்பது மிகவும் புண்ணிய செயலாகும். அதோடு நம்மை விட்டு மறைந்த முன்னோர்களின் ஆசியையும் அது பெற்றுத்தரும். அதிலும் இந்த தை மாத அமாவாசை தினத்தன்று இச்செயல்களை செய்வது இரட்டிப்பு பலன்களை தரும். இப்படி செய்வதால் நமது முன்னோர்கள் நற்கதியடைவதும் பசியாரி திருப்தியுறுவதும் மட்டுமல்லாமல் நம்மையும் ருண ரோக பிரச்சனைகளிலிருந்து விடுவிப்பதோடு பல்வேறு காரிய தடைகளையும் போக்கி நற்பலன்கள் நடைபெற அருள் புரிகிறார்கள். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவது அமாவாசை திதி. அமாவாசை தோறும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்களின் குடும்பம் அமைதி பெற்று மென்மேலும் சிறந்து விளங்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. முன்னோர்கள் இறந்த தேதி தெரியாதவர்கள் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை தினங்களில் திதி தர்ப்பணம் கொடுப்பது உகந்தது.
மூதாதையர்கள் உயிருடன் வாழ்ந்தபோது அவர்களை சரிவர கவனிக்காததால் அவர்கள் அடையும் துன்பங்கள் யாவும் பாவத்தின் வடிவில் கவனிக்க தவறியவர்களை சேர்வதாக கூறப்படுகிறது. பாவங்களில் பெரிய பாவம் பித்ருக்களின் கர்மாவை நிறைவேற்றாமல் இருப்பதுதான். மறைந்து போன நம்மை பெற்ற தாய், தந்தை, தாத்தா, பாட்டிகள்தான் பித்ருக்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். பித்ருக்கள் மரணமடைந்த பிறகு பித்ருலோகம் சென்றடைகின்றனர். அவர்களின் ஆன்மா சாந்தியடைய அவர்களுக்கு மறக்காமல் தர்ப்பண காரியங்களை நிறைவேற்ற வேண்டும். இதனால் அவர்கள் மகிழ்ச்சியுடன் சந்ததியினரை ஆசிர்வாதம் செய்வார்கள். தங்களின் சந்ததியருக்கு தேவையான பல உதவிகளை செய்வதுடன் அவர்களுக்கு வரும் கெடுதல்களை தடுத்து நிறுத்துவார்கள். ஒருவன் தனது தாய் தந்தைக்கு சிரார்த்தம் செய்யாமல் எனக்கு செய்யும் பூஜைகளை நான் ஏற்றுக்கொள்வதில்லை என்று விஷ்ணு பகவான் கூறுவதிலிருந்தே இதன் முக்கியத்துவத்தை நாம் அறியலாம். தை அமாவாசை தினத்தில் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதன் பின் வீட்டிற்கு வந்து முன்னோர்களின் படத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைத்து அதற்கு சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சூட்ட வேண்டும். படத்திற்கு முன்பாக முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து குத்துவிளக்கேற்றி வைக்க வேண்டும். தை அமாவாசைக்கு முன்தினம் கோதுமை தவிடு, அகத்திக்கீரை ஆகியவற்றை ஊற வைத்து அதை அமாவாசை அன்று பசுவிற்கு தானமாக வழங்க வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வீட்டில் வழிபாடு செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வைப்பது நல்லது. தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யலாம். அமாவாசை தினத்தில் மாமிசம் சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எள்ளை மற்றவர்களிடமிருந்து கடன் வாங்கக்கூடாது. நீரில் இருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதே போல் கரையில் இருந்து கொண்டு நீரிலும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. கிழக்கு திசை பார்த்தபடி அமர்ந்துதான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அன்றைய தினம் வீட்டு வாசலில் கோலமிடுதல் கூடாது. திருநெல்வேலி ஸ்ரீ நெல்லையப்பர் கோவிலில் ஆண்டுதோறும் தை அமாவாசை தினத்தில் லட்ச தீபம் ஏற்றப்படும். அன்றைய தினம் ஸ்ரீ நெல்லையப்பர் காந்திமதியம்மன் ஆலயமே பிரகாச ஜோதியாக காணப்படும். பல்லாயிரக்கணக்கில் பக்தர்கள் கூடி மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோவிலின் பிரகாரங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் தீபங்களை ஏற்றி வழிபடுவார்கள். ராமேஸ்வரத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ ராமநாத சுவாமி அம்பாளுடன் தை அமாவாசை தினத்தன்று அக்னி தீர்த்தத்திற்கு திருவீதியுலா வருவார். புனித நீராடல் நடைபெறும். கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறும். தை அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரம் வரும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கடலில் புனித நீராடுவர். ராமேஸ்வரம் கடற்கரையில் தங்களின் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்வதை பெரும் பாக்கியமாக கருதுகின்றனர் பக்தர்கள். இதேபோல் நெல்லை மாவட்டம் குற்றாலம், பாபநாசம் உள்ளிட்ட அருவிகளில் புனித நீராடி அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பது மிக சிறந்ததாக கருதப்படுகின்றது.
பூர்வ ஜென்ம கர்மாவினால் பாதிக்கப்படுவோர் இந்நாளில் ராமேஸ்வரம் கடல் தீர்த்தத்திலோ முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் உள்ள தீர்த்தத்திலோ நீராடினால் பாவம் நீங்கி சுபிட்சம் பெறுவர் என்பது நம்பிக்கை. இதனாலேயே கன்னியாகுமரி கடற்கரையிலும் தை அமாவாசை நாளில் பித்ரு தர்ப்பணம் செய்கின்றனர். அமாவாசை என்றால் சிவன் கோயில்கள் உள்ளிட்ட அனைத்து கோயில்களிலுமே சிறப்பு ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். தை அமாவாசை நாளில் முருகப்பெருமான் உறையும் தலங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. தை அமாவாசையில் நம் முன்னோரை வணங்கி அவர்களின் ஆசியை பூரணமாக பெற்று மகிழ்வோம்.